கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. தினமும் ஒரு லோகோஸ் வார்த்தைக்காக கர்த்தர் நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கி நம்ம வசனத்தை பார்க்க போகிறோம். பரிசுத்த யோவான் என்ற சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையில் செல்லும்போது அநேகருக்கு நல்ல சுகத்தை பலனை கொடுத்து அநேக பேரை வியாதியிலிருந்து சுகமாக்கியிருக்கிறார். அப்படியான ஒரு நிகழ்ச்சி தான் இது. அவர் எருசலேமுக்கு வந்தபோது அங்கே பெதஸ்தா என்று சொல்லப்படுகிற ஒரு குளம் இருக்கிறது. அந்த குளத்தின் அருகிலே அநேகர் படுத்து கொண்டிருப்பார்கள். சப்பானிகள், குருடர், முடவர்கள், திமிர்வாதக்காரர்கள், இப்படி பலதரப்பட்டமான வியாதிஸ்தர்கள் அங்கே படுத்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் சில சமயங்களிலே தேவதூதர்கள் வந்து அந்த குளத்தை கலக்குவார்கள். அப்பொழுது அதில் இறங்குகிற யா யாரும் உடனே சுத்தமார்கள். அது எப்பேற்பட்ட வியாதி இருந்தாலும் அவர்கள் உடனே சுகம் கிடைக்கும். அப்போ இயேசு அங்கே வரும்போது அங்கே முப்பத்தெட்டு வருடமாக படுத்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை பார்க்கிறார். நம்ம உடம்பு சரியில்லைன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை ஒரு நாலு அஞ்சு நாள் ஒரு வாரம் படுத்துட்டு இருக்கும்போது உடம்பு சரியாயிட்டா கூட நம்மளால் எழுந்துக்கவே முடியாது. பலன்னா ரொம்ப சோர்வாக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்குது, நடக்க முடியல அப்படின்னு இருப்போம். ஆனால் இங்கே முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு மனுஷன் படுத்து கொண்டிருக்கிறான். அவன் எவ்வளோ வேதனை அடைந்திருப்பான். அவன் எங்கேயும் போக முடியாது, அவனால் சரி சாப்பிட முடியாது, எந்த வேலையும் செய்ய முடியாது, நடக்க முடியாதபடி படுத்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன். இயேசு அவனை பார்த்து, இவன் மிகவும் ரொம்ப வருஷமாக இவன் வியாதி இருக்கிறான் என்று அறிந்து, நீ சொஸ்தமாக என்று விரும்புகிறாயா என்று கேட்கிறார். அப்போ அவன் சொல்கிறான், ஆண்டவரே, இந்த குளம் கல கலக்குவதற்காக தெய்வத்தில் வரும்போது நான் இறங்கி போகலன்னு நினைக்கும் போது யாராவது இறங்கி போயிடுறாங்க, என்னை கொண்டு போவதற்கு யாருமே இல்லை என்று அவன் சொல்கிறான். அப்போ இயேசு சொல்கிறாரு, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்கிறார். அந்த வார்த்தை எழுந்திரு, இத்தனை வருஷம் நீ படுத்து கொண்டது போதும், இத்தனை வருஷம் நீ பலவீனமாக இருந்தது போதும், எழுந்திரு. நம்ம நம்முடைய வாழ்க்கையில் அநேகர் எப்போது பார்த்தாலும் எழுந்து எழு எழும்பி செ செல்லாதபடி ஒரு தடைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பிசாசின் கிரிகள் நம்மை அமுக்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு தூக்கத்தின் ஆவி நம்மை அமுக்கிக் கொண்டே இருக்கிறது. ஜெபிக்காதபடி, வேதம் வாசிக்காதபடி, சபைக்கு செல்லாதபடி, ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யாதபடி, வேதவசனத்தை மற்ற சொல்லாதபடி ஒரு அசுத்த ஆவிகள், ஒரு கிரியைகள் நம்மளை அமுக்கிக் கொண்டே இருக்கிறது. வேதத்தில் பார்க்கிறோம், தூக்கம் வந்து அவ்வளோ முக்கியமாக இருக்கிறது. சோம்பேறி, நீ இன்னும் எவ்வளோ நேரம் படுத்து கொண்டிருப்பாய், இன்னும் எப்போது நீ படுக்க விட்டு எழுந்திருப்பாய், கையை முடக்கி கொண்டு இன்னும் சற்று நேரம் தூங்கலாம் என்று இருக்கிறாயோ, அது நல்லதல்ல, அது ஒரு தரித்திரை போல் இருக்கும் என்று விதத்தில் பார்க்கிறோம். நம்ம எழுந்தாதபடி தூக்கம் நம்மை அமுக்கி விடுகிறது. பாவத்தை நம்ம மூழ்கி விடுகிறோம். இன்னொரு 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 இடத்துல பார்க்கிறோம், அங்கே ஒரு திமிராதக்காரனை நான்கு பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அப்போ இயேசுவோட விசுவாசத்தை கண்டு, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து உன் படுக்கை கொண்டு நட என்று சொல்கிறார். அப்போ அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, பாவங்களை மன்னிப்பதற்கு இவர் யார்? அப்போ இயேசு சொல்கிறாரு, பாவங்களை மன்னிப்பது என்பதோ படுக்கிறதுக்கு நட என்பது எது எளிது? எதுவுமே எளிது அல்ல. மனிதர்களுக்கு இது எதுவும் எளிது அல்ல. நம்ம ஒரு என்ன பலனாக இருக்கும்போது, சரீர பலமாக இருக்கும்போது, அல்லது சரீர வியாதியாக இருக்கும்போது அவனை எடுத்துக்கோ படுக்கிறது நட என்று நம்மால் சொல்ல முடியாது. அல்லது பாவங்களை மன்னி மன்னித்தாயிற்று நீ போ என்று சொல்ல முடியாது. ஆனால் அது ஆண்டவரால் முடியும். மனுஷகுமார் அந்த அதிகாரம் உண்டு. பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமார் அதிகாரம் உண்டு என்று சொல்லி அந்த பாவங்களை மன்னித்து திமிரதன் பாவத்தினாலே திமிர்வாதமாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். இப்படிதானே நம்முடைய பாவங்கள் கூட நம்மை முடக்கி போட்டு வைத்திருக்கிறது, ஒரு பலவீனை கொடுக்கிறது, நம்ம எழுந்து போகாதபடி நம்மளை முடக்கி வைக்கிறது. அதனோட சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, நீ எழுந்துரு, இன்னும் எப்படி படுத்துக்கொண்டே இருப்பாய், உன் பாவங்கள் உன்னை விட்டு போகட்டும், நீ எழுந்து நட என்று சொல்லும்போது அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான் என்று பார்க்கிறோம். நம்ம அப்படிதான் இந்த கால இந்த காலத்தில் இருக்கிறோம். எழும்பாதபடி ஒரு சோர்வு நம்மை அமுக்குகிறது, சில பலவீனம் நம்மை அமுக்குகிறது. எப்போது பார்த்தாலும் படுத்துக்கொண்டே இருக்கிறோம், அல்லது சோர்வாக அமைதி உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய பாவங்களே உங்களுக்கும் தேவனுக்கு இடையே பிரிவினை உண்டாக்குறது என்று பார்க்கிறோம். அந்த பாவங்கள் நம்ம வந்து நம்மத்தில் வரும்போது தேவனத்தில் நம்ம கிட்டி சேராதபடி, நம்ம எழுந்த எழும்பாதபடி நம்ம உட்கார்ந்து கொண்டே இருக்கிறோம், படுத்துக்கொண்டே இருக்கிறோம். ஒரு சோர்வு நம்மளை அமுக்குகிறது. ஆண்டவர் சொல்றாரு, எழுந்திரு, நம்மளை கைப்பிடித்து தூக்குவதற்கு ஒருத்தர் நமக்கு இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிங்க. அப்படித்தான் பேதுரு யோவானும் தேவாலயத்துக்கு போகும்போது அங்கே பிறந்ததிலிருந்து சப்பானியாக இருந்த ஒரு மனுஷன், அவனை டெய்லி கொண்டு வந்து அங்கே வைப்பாங்க. அவன் வந்து எல்லார்ட்டையும் பிச்சை கேட்பான். அப்போ பேதுரு யோவான் அவங்கள பார்க்குறாரு. அப்போ அவனை உத்து பார்க்கும்போது என்னை நோக்கி பார் அப்படின்னு சொல்லும்போது அவன் நோக்கி பார்க்குறான். இவரிடத்துல ஏதாவது பிச்சை கிடைக்கும் என்று பார்க்கும்போது, வெள்ளி பொருள் என் இடத்தில் இல்லை, என்னிடத்தில் இருப்பதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசு நாமத்தால் எழுந்து நட என்று அவன் வலது கையை பிடித்து தூக்கி விடுகிறார். நம்ம தூக்கி விடுவதற்கு ஒருத்தர் இருக்கிறார், அவர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. தூக்கி விட்ட உடனே அவன் எழுந்து, சப்பானே இருந்தால் எப்படி அவனை குணப்படுத்த யாராலுமே முடியாது, மருத்துவர் யாராலுமே முடியாது. பிறப்பிலே வருகிற குருடு, செவிடு, அப்புறம் நடக்கிற திமிர்வாதம், சப்பானி யாரும் நடக்கவே முடியாது, குணப்படுத்த முடியாத ஒன்று. இயற்கைக்கு அப்பாற்பட்ட நம்முடைய கர்த்தர், நம்முடைய ஆண்டவர் அவங்கள பேதுரு யோவானும் அவங்களை பேதுரு அவனை கைப்பிடி தூக்கும் போது அவன் குதித்து எழுந்து நடந்து நின்று நடந்து நடந்து அவர்களோடு போனான் என்று பார்க்கிறோம். எவ்வளோ ஒரு அதிசயம், அற்புதங்கள் பார்த்தீங்களா? நம்ம இன்னைக்கு அப்படிதான் நம்மளை எழும்பாதபடி இருக்கிற காரியங்கள் நிறைய இருக்கிறது. சோர்ந்து போகாமல் எழுந்திருங்கள். நீங்கள் ஒரு பலன் நம்மளுக்கு நமக்குள்ளே இருக்கும். ஒரு வயசாயிடுச்சுனாலே அல்லது ஏதாவது ஒரு சோர்வு, ஒரு கடன் பிரச்சனைகள், அல்லது பிள்ளை குறித்த கவலைகள், அல்லது மனைவி குறித்த கவலைகள், அல்லது கணவன் குறித்த கவலைகள், இந்த உலக சிற்றங்களுக்கு இருக்கிற கவலைகள் நமக்கு நிறைய இருக்கும். அது நம்மை எழும்பாதபடி, ஆண்டு கிட்டி சேராதபடி, நாம் மேற்கொண்டு முன்னேறாதபடி ஒரு தடைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். கர்த்தர் சொல்றாரு, எழுந்திரு, எழுந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு மாத்திரம் அதிகாரம் இருக்கிறது. அதுக்காக தான் இந்த உலகத்தில் கர்த்தர் வந்தார். வந்து நமக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி சிலுவையிலேயே மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இப்போது நமக்காக பரிதபித்துக் கொண்டிருக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நீ விசுவாசத்தோடு இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரம தகப்பனே, எழுந்திரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று நீ சொன்னீர் தகப்பனே. நாங்கள் எழும்பாதபடி எங்களை அமுக்கி வைக்கிற காரியங்களிலிருந்து நாங்கள் விடுபட எங்கள் உதவி செய்யும் தகப்பனே. எங்கள் பாவங்களை ஒரு விசை மன்னியும் தகப்பனே. எழுந்து உமக்காக ஊழியம் செய்ய, உமக்காக ஜீவிக்க, உமக்காக மாத்திரம் நாங்கள் நடக்க உதவி செய்யும் தகப்பனே. உன்னுடைய வல்லமையான கரம் எங்களோடு இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரருக்காகவும் சகோதரிக்காகவும் நான் நேரத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த புதிய நாளிலே ஒரு புதிய ஆசீர்வாதத்தை நீ தரப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டுகிறோம் பரம தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதப்பாராக. நீங்கள் எழுந்து நடக்கப் போகிறீர்கள். உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று விசுவாசிங்கள். கர்த்தர் தாமே ஆசீர்வாதிப்பாராக. ஆமென்.